Twenty four hours soap செய்கிற எல்லாருமே கேட்குறீங்க, என்னக்கா அந்த கிளாஸ்க்கு நீங்கள் மெட்டீரியல் அந்த normal cold process melt and போருக்கு இந்த விஷயம்லாம் கொடுத்தீங்க, இந்த வாட்டி வரக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சோப்புக்கு என்னென்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து அந்த சோப் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொன்னேன் இல்லையா, இது வச்சு நீங்கள் மூணு லிட்டர் மூணு கிலோ சோப்பு செய்யலாம், சரிங்களா? அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நோட்ஸ் இது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன். பிடிஎஃபாக செல்லில் அனுப்புறதை விட இந்த மாதிரி நோட்ஸாக உங்களுக்கு அனுப்புகிறப்போ நீங்கள் அழகாக உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் உங்களோட ஃபோட்டோ ஒட்டிட்டு உங்களுடைய பிஸ்னஸை அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஃபேமிலிக்குள்ளே சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். இதை பிஸ்னஸாக கொண்டு எப்படி போகிறது அப்படிங்கிற கைடன்ஸ் தெரியலனாலும் அதை பற்றின ஃபுல் விவரமும் என்னென்ன லைசன்ஸ் எடுக்கணும், எப்படி எடுக்கணும், எங்கெங்கே எடுக்கணுங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி அதுதான். இப்போல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா நம்மக்கிட்டே ரீசெல்லுக்கான சோப் மேக்கிங்க்கான எல்லா மெட்டீரியலுமே கிடைக்கிறதுனால நம்மளோட ஸ்டூடெண்ட்டை என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா கிளாஸ் முடிச்சு இதெல்லாம் அனுப்புறதுக்குள்ளேயே அதுக்கான பொருளுமே, ஸோ மோல்டாக இருக்கட்டும், I P A, Dove Dove fragrance oil, soap base, spray bottle, premium பேஸ்னு இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையானதை அவங்க உடனே ஆர்டர் பண்ணி இதோடையே சேர்த்து அனுப்பிச்சிடணும். இதுக்கு ஒரு வாட்டி வெயிட் பண்ணணுமான்னு சொல்லிட்டு இதோடயே அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ உங்களுக்குமே soap making class, cold process, melt and pour, twenty four hours cold process soap கற்றுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, திருச்சியாக இருந்துச்சுன்னா நேரடியாக வாங்க. நீங்கள் ஆன்லைனில் கற்றுக்கிறவங்களா இருந்து வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வெளியூரில் இருந்து கூட நீங்கள் ஆன்லைனில் கற்றுக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா சென்னைக்கு போவாங்க ஒரு சோப் மேக்கிங் கிளாஸ் கற்றுக்கணும்னா. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்க திருச்சிக்கு வந்து கிளாஸ் கற்றுக்கிட்டாங்க. ஸோ அதோட ஷார்ட்ஸு, அது உங்களோட ஃபீட்பேக் எல்லாமே உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஷார்ட்ஸ்லேயோ வீடியோலேயோ கொடுக்குறேன். ஸோ இப்போ என்னோட வேலை தான் போயிட்டு இருக்குது. அப்படியே அங்கே பாருங்கள், அந்த பாட்டிலை மட்டும் காட்டுங்க, எங்கள் அம்மாவை காட்டுக்காதீங்க. ஸோ ஆயில் தீர்ந்து போச்சு, சுத்தமாக தீர்ந்து போச்சு. அதோட ப்ரிப்ரேஷன் முடிஞ்சு. ஸோ அதான் பேக்கிங். இதோட நம்ம மூணாவது செட் ஆயில் நம்ம செய்கிறோம், சரிங்களா? அதோட பேக்கிங் தான் போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீயக்காய் எப்போதும் போல ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் இருக்குது. பாத்திங் பவுடருமே ஆடி மாதம் வரைக்குமே ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் இல்லை தான். ஸோ இனிமேல் அந்த ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியுதா? பக்கத்தில் வர வேணாம். அப்புறம் நம்பரை பார்த்துட்டு நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கம்பெனிக்காரங்க டைரெக்டாக அவங்களுக்கே ஃபோன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்குறீங்களே, எங்ககிட்ட இதை விட கம்மியாக தரோம் வாங்கிக்கோங்கன்ட்டு. ஏன்டா அப்படி இருக்கீங்கன்னு எனக்கே தோணுச்சு. ஸோ இந்த நம்பர்லாம் வந்து இனிமேல் காட்டக்கூடாதுன்னு நான் நான் ஓப்பனாக தாங்க இருந்தேன். எதா இருந்தாலும் யதார்த்தமாக இருந்தது, தப்பாக போச்சு. அந்த நம்பரை ஷார்ட்ஸ் போட்டு அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை ஜூமில் ஆக்கி அந்த கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸு பெருசாக இருக்கும், எனக்கே சிரிப்பு வந்துச்சு அந்த அக்கா சொன்ன உடனே. சரி ஓகே இப்படி இருக்காங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். இப்போ என்னன்னா இதெல்லாமே வந்து நமக்கு ஆஃபருக்காக வந்த ஆர்டர், இது எல்லாத்தையும் இப்போ அனுப்ப போகிறோம். அதுதான் இந்த வீடியோ. சரி ஓகே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்த வீடியோ தான். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க. இன்னைக்கு ஒர்க் ரோட்டீன் எப்படி போகுது, ஏதாவது இல்லை உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்க முடிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்குறேன். கிளாஸ் முடிஞ்சோடனே இந்த இடம் எப்படி இருக்குங்கிறதையும் நான் காட்டுறேன். இந்த டேபிளை காட்டுறேன், அது வெசில்ஸ் எல்லாம் எப்படி அதை கழுவணும், அது எப்படி கிடக்குது எல்லாத்தையும் உங்க கூட காட்டுறேன், ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படியே கட் பண்ணிக்கோங்க. அது
ஒரு இதுலயே நீங்க இப்ப இந்த வீடியோல கூட சொன்னீங்க ஒரு சோப்பு உங்களுக்கு கைடு பண்ற மாதிரி, ஆனா நீங்க சொல்றது வேற, எனக்கு தெரிஞ்சது வேற, டபுளா எனக்கு சப்போர்ட் பண்றீங்க.
ம் okay,
So appreciate very much. ஆக்சுவலா நான் திருச்சியில இருந்தா உங்களை வந்து ஒரு வீடியோவே கொடுப்பேன் உங்களுக்காக நான். நீங்க அது யூடியூப்லயே போடலாம், அவ்வளவு அப்ரிஷியேட் பண்ணி உங்களை கொடுப்பாரு. உண்மையான ஃபேக்ட் நான் சொல்றேன், நீங்க சொல்லி நான் ஒன்னும் சொல்ல, நான் இது எக்ஸ்பீரியன்ஸ் பட்டது பிராக்டிக்கலா பேச ஆசை உங்க மேல எனக்கு ரொம்பவே.
thank you.
ஒரு உமனா நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க, ஹோம்லி இருக்கிற உமனா, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்களுக்கு you are really great.
ம் thank you. ம் ம்
அது எனக்கு ரொம்ப உங்ககிட்ட பிடிச்சது மேடம். எனக்கு எது இருந்தாலும் உங்ககிட்ட கத்துக்கணும்னு தான் ஆசை.
தே ஓகேம்மா, தேங்க்ஸ்மா. கண்டிப்பாக.
ஓகே ஓகே மேடம், இப்போ நான் நம்புறேன் உங்களுக்கு மேடம்.
ம் ஆ.